பொங்கோல் வாட்டர் வே பாயிண்ட். 3-4 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கோம். அப்போ வந்து இந்த பில்டிங்லாம் இல்லை, சும்மா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பில்டிங்னே தெரியாது, கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது ஒர்க்கு. ஈவினிங் டைம் வாக்கிங் வர்றது இங்கே. கொரோனா டைமில் வேறு எங்கே போகிறதுன்னு தெரியாது, இங்கே வந்து உட்காந்துருப்போம் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு. இப்போலாம் வர்றதே இல்லை, ரொம்ப நாள் ஆகுது வந்து. தண்ணிலாம் குறைஞ்சிட்டு நிறைய இது ஆமை மேயுது தண்ணிக்குள்ள. ஒரே பசுமையாக இருக்குது. இன்றைக்கி தான் எனக்கு வர வாய்ப்பு கிடச்சிது. வீட்டில் இருந்தால் நடந்து வரலாம், விட மாட்டார் தனியாக, அதனால் வர்றதில்ல. இன்றைக்கி ஒர்க்கு முடிஞ்சதால் அப்படியே வந்துட்டோம். இன்றைக்கி மண்டே, அதனால் கூட்டம் இல்லை. இல்லைன்னா நிறைய சைக்கிளிங், வாக்கிங், ஜாக்கிங் எல்லாம் போவாங்க. இன்றைக்கி யாரும் இல்லை.